இது வந்து நான் முளை கட்டி எடுத்து வச்சிருந்த கேழ்வரகு. இது வந்து எப்படி முளை கட்டணும் அப்படின்னா, முன்னாடி நாளே வந்து காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் அந்த ராகியை வந்து கேழ்வரகை ஊற வச்சிடணும். நைட்டு வந்து ஒரு நல்ல காட்டன் கிளாத்தில் கட்டி வச்சிருந்தோம் அப்படின்னா அடுத்த நாள் காலையில் வந்து இது நல்லா முளைச்சி வந்துட்டு இருக்கும். அதில் முளை கட்டின கேழ்வரகுல ரெண்டு மடங்கு அயன் சத்து வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். இந்த ராகியை வந்து இந்த மாதிரி ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிக்கோங்க. இப்போ நான் செய்யறது வந்து ஏழு மாத குழந்தைக்கு செஞ்சது. அதாவது ரெண்டு பாதாம் கொஞ்சம் கேரட் எல்லாம் சேர்த்து அரைச்சிருக்கேன். நீங்கள் ஆறு மாத குழந்தைக்கு செய்யும்போது இந்த கேரட் பாதாம் எதுவுமே இல்லாமல் வெறும் ராகியை மட்டும் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சு பால் எடுத்துக்கலாம். ஏழு மாத குழந்தைக்கு செய்யும்போது இந்த மாதிரி பாதாம் கேரட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் நாட்டு சர்க்கரை ஏலக்காய் இதெல்லாம் சேர்த்து அரைச்சு பால் எடுத்துக்கலாம். இப்போ இது கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இதை நல்லா கிரைண்ட் பண்ணிட்டு இதில் வந்து கேழ்வரகு பால் வந்து நம்ம தனியாக எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நான் நல்லா அரைச்சி எடுத்துக்கிட்டேன். ஒரு ஃபில்டர் வச்சு நல்லா ஃபில்டர் பண்ணி அந்த பாலை மட்டும் தனியாக எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து நான் ஒரு ரெண்டு மூணு டைம் திருப்பி திருப்பி அரைச்சிட்டு நல்லா ஃப்ரெஷ்ஷான கேழ்வரகு பால் வந்து எடுத்து வச்சிருக்கேன். இப்போ ஸ்டவ்வில் ஒரு சாஸ்பேன் வச்சுட்டு நம்ம எடுத்து வச்சிருக்கிற இந்த கேழ்வரகு பாலை இந்த சாஸ்பேனில் சேர்த்துட்டு நல்லா கைவிடாமல் மிக்ஸ் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு ரொம்பவே சாஃப்டான கேழ்வரகு பால் கஞ்சி கிடைக்கும். இப்போ இது ஒரு திக் கன்சிஸ்டன்சி வந்தோடனே நம்ம சர்விங் பவுலுக்கு மாற்றிட்டு குழந்தைக்கு ஊட்டி விட வேண்டியது தான். இது வந்து சூப்பராக.